ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றதையும் பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கிரன் மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கார் அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார் மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது கன்னியா ராசியும் இருக்குது நாலு ராசிக்கு போகிறார் அதாவது கன்னி துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்தர திருவிழா இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம் பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால் வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால பௌர்ணமி திதி இன்றைக்கி மத்தியானம் வரலம் இருக்கும் அதற்கு பிறகு பிறகு வந்து பிரதம திதி கிருஷ்ணபக்ஷ பிரதம இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒம்பதாம் தேதி இன்றைக்கி சதுர்த்தி சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை ஒன்று வர சதுர்த்தி மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும் அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள் அதை தவிர வந்து பண வரவுக்கு தடங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை பாதிப்பு அதை தவிர பொருளாதார பாதிப்பு இதை தவிர வேலை இல்லாமை இதை இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் வந்து தேய்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகபுரமான போய் சேவிச்சுட்டு ஒம்போதரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் வளர்பிறையில் பார்த்த இல்லையானால் சதுர்த்தி அப்படின்னு பேர் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும் அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவாக கொடு ஏற்றமான உத்தியோகத்தை கொடு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும் கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தி வந்து வளர்விரையில் வர்றது இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி சரி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கி சஷ்டி தேதி சஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம் அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது சஷ்டி திதி எல்லா சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவா வந்து சஷ்டி திதியை முக்கியமாக கொண்டாடணும் சஷ்டி சஷ்டி திதியில் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் வந்து போஜனம் செய்யணும் அது அது மாதிரி வந்து சஷ்டி தீதியில் விரதம் இருப்பான் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறது அப்படின்னா சந்திரபகவான் மதிக்காரகன் அவன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவானல பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற யாருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க சரி இந்த வாரத்தில் பார்த்த மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்களை ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் முதல்ல வந்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன உங்களுடைய ராசி என்ன உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசா தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத ராசிக்கு சப்தமத்தில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல மூ மூன்று கிரகங்களும் ஆறாம் இடத்துல மூன்று கிரகங்களும் இருக்குது அதாவது ஏழாம் இடத்துல சூரியன் புதன் ராகு மற்றும் ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் சனி மற்றும் சுக்கரன் இந்த மூன்று அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதி ஏழாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இப்போது க கலக்கமான சூழ்நிலையாக இருக்கும் வியாபாரத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களால் எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுக்க முடியாத நிலமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் செலவுகள் அதிகமாக இருக்கும் அதை தவிர பார்த்த உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி உங்களுடைய எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த நண்பர்கள் வட்டாரங்கள் மூலியமாக சில செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் இடத்துல வந்து சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறதும் சுக்கிரன் சேர்ந்து இருக்கக்கூடியதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் உங்களுக்கு போட்டி தேர்வு போட்டி எதுவாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கு இருந்தாலும் உங்களுடைய முடிவு அப்படின்றது பார்த்த இல்லையானால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம் அறிவுறுத்துறோம் ஏன்னா வந்து உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துல மறைஞ்சு நீ மறையில் நீச்சமாக இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் உங்களுடைய போட்டியோ உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு நல்ல ராஜயோகத்தை நழுவ விடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனாலையும் எதிர் எதிரிகள் அதாவது எதிர்பாலினத்தவர் அதை தவிர நண்பர்கள் மூலியமாக த தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய எடுக்க வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் குருவின் பார்வை பன்னெண்டாம் இடத்திலையும் ரெண்டாம் இடத்துலையும் உழறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளியூர் மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சில நேரம் வந்து தான் செய்வதை தான் செய்வதுதான் சரி என்ற ஒரு மனோ நோக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அடுத்தவர்களுடைய கருத்தை கேட்டு எடுப்பதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு வெற்றியை கொண்டு போக முடியும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் பார்த்தால்தான் அதிவாக வேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் உங்களுடைய ராசியிலே இருக்க பௌர்ணமி யோகம் அமையிறது பதினொன்றாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரத்தில் அமையிறது இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் குரு சந்திர யோகம் அமையிறது அது வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒம்பதாம் தேதி காலை ஒரு பன்னெண்டரை மணி அதாவது அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா சந்திர பகவான் குரு சந்திர யோகம் அமையிறது பதினொன்றாம் அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் தொழிலில் பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் வந்து தொழிலுடைய அதிபதி உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் அதிபதியும் தொழில் ஸ்தானத்தை அதிபதியுமான புத பகவானும் நீச்சமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அதாவது இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் உண்டான காலகட்டத்தில் தொழிலில் சிறு அபிவிருத்தி வந்து பண வரவிற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் மூணாம் இடத்தில் சந்திர பகவான் பதினொன்றாம் அதிபதி நீச்சம் அடைகிறதுனாலையும் மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறாம் இடத்துல இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் சனியோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனாலையும் வேலையிலையும் சரி உங்களுடைய தொழிலேயும் சரி பார்ட்னர்ஷிப் தொழிலையும் சரி சிறு சிறு சச்சரவுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய் வாய்ப்புகள் வந்து அதில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலையும் வந்து சந்திரபகவான் போகிறார் அதாவது முப்பத்தி ஒன்னாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணிக்கு மேலே வந்து சந்திர பகவான் நாலாம் இடத்துல போகிறார் ரெண்டாம் தேதி வரலாம் பொதுவாக இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு ஆட்டோ ஓட்டுநர்கள் ஓட்டுநர்கள் அதை தவிர வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கவிஞர்கள் கதை ஆசிரியர்கள் இவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப் போகிறது இந்த வாரத்தில் பொதுவாக பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அவருக்கு வந்து இந்த பச்சை பயிரில் சுண்டல் கொடுக்கறதும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த வாரத்தில் நிச்சயமாக கொடுக்கும்